நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இங்க பாருங்க, ஏற்கனவே அத்தைக்கு என் மேல ஒரு துளி நம்பிக்கை கூட கிடையாது. நான் பொய் சொல்றேன்னு அவங்க மனசுல பட்டாலும் அதை பத்தி அவங்க நிச்சயமா வருத்தப்படவே மாட்டாங்க. ஆனா ஒருவேளை அவங்க புள்ள மோகன் இந்த தப்ப பண்றாருன்னு தெரிஞ்சா அவங்க மனசு ரொம்ப நொந்து போயிடும். அவங்க உடஞ்சிருவாங்கங்க, ரொம்ப வேதனைப்படுவாங்க. நான் சொல்ல வர்றது புரிஞ்சுக்கங்க. இத பத்தி உங்க அம்மா கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம்.
சரோஜா, நாளைக்கே நம்ம கல்யாணத்துக்காக கிளம்பணும். ஏற்பாடுலாம் செஞ்சிட்டியா? சரோஜா, அது வந்து அம்மா 3-4 வாட்டி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அங்க அந்த கல்யாணத்துக்கு நம்ம சூர்யாவையும் அவன் மனைவியையும் கூட்டிட்டு வர சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னா நமக்கு என்ன? எப்ப பார்த்தாலும் எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நாளைக்கு அவங்க வானத்திலிருந்து நட்சத்திரத்தை கொண்டு வாங்கன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அதையெல்லாம் கொண்டு போக முடியுமா என்ன?
என்ன மாதிரி பேசி என்ன குத்தி காட்டுற வேலையை இதோட நிறுத்திக்கங்க. சூர்யா பொண்டாட்டிய நான் அங்க கூட்டிட்டு போகணுமா? அங்க 4 பேருக்கு நடுவுல அவ நிச்சயமா என்னோட மானத்தையே வாங்கிடுவா. அப்புறம் என்னால எங்கேயுமே போய் ஒளிஞ்சுக்க கூட முடியாதுங்க.
அதுக்கு இல்லை, ஆனா அம்மா கோவப்படுவாங்களேன்னு தான் நான் இதை உங்ககிட்ட சொல்றேன்.
உங்க அம்மா கோவப்படுவாங்க இல்லைங்க, அதுக்கு அவங்க கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. ஆனா எல்லாரும் என்ன பார்த்து சிரிச்சு அதை தாங்கிக்க முடியாது. நாம அங்க தனியா போலாங்க.
நான் ஏன் சொல்றேன்னு புரிஞ்சுக்கங்க. மோகன், ஒரு நிமிஷம் இருங்க.
இந்தாங்க, உங்க அண்ணன் முன்னாடியே எனக்கு இப்போ ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க. இனிமே எப்பவும் பொய்யே சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்க.
என்ன
மோகன், அத்தை உங்க மேலையும் சவிதா மேலையும் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க. உங்க ரெண்டு பேர் மேலையும் உங்களுக்கு நிறைய பாசம் இருக்கு. தயவு பண்ணி அந்த நம்பிக்கைய நீங்க ரெண்டு பேரும் இழந்துடாதீங்க. நீங்க ஏதாவது தப்பு பண்ணா உங்க அம்மாவால அதை தாங்கவே முடியாது.
அண்ணி, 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 ரொம்ப thanks.
எனக்கு சந்தியா மேல இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாவது நம்பிக்கை இருந்ததுங்க. இன்னைக்கு அது மொத்தமும் போயிடுச்சு. அவ மேல எனக்கு துளி கூட நம்பிக்கை இல்ல. இதனாலதான் படிச்ச பொண்ணு நம்ம வீட்டுக்கு தேவையில்லைன்னு நான் அப்பவே சொன்னேன். நான் ஒத்துக்கிறேங்க, மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை வரதாங்க செய்யும். ஆனா புருஷன், ஒரு பொண்ணை பொறுத்த வரைக்கும் புருஷன் தான் கண்கண்ட தெய்வம். மீனாட்சி எப்படி வேணாலும் இருக்கலாங்க, பொய் சொல்லலாம், எல்லாரும் ஏமாத்தலாம். ஆனா அவ தன்னோட புருஷனை கடவுளாதான் நினைக்கிறா. ஆனா இவ கையமீறியில போய்கிட்டு இருக்கா. சூர்யா கிட்ட கூட கேக்கல. அவ அண்ணன் அண்ணி கூட பேசுறதுக்காக அவ மோகனையும் இப்படி பண்ணிட்டா. நம்ம சூர்யா என்ன தப்புங்க பண்ணா? அவ இதுவரைக்கும் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் சரி, அந்த தப்புக்கெல்லாம் என் புள்ளையும் துணையாதானே இருந்திருக்கா. அவளுக்கு ஆணவங்க, நல்லா படிச்சிருக்கோன்ற ஆணவம் அவளுக்கு இருக்கு. அதான் அவ சூர்யாவை மதிக்கிறதே இல்ல. அவ மனசுல என் புள்ள மேல துளி மரியாதை கூட இல்ல. அதனால இந்த வீட்டுல அவளுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் எந்த இடமும் கிடையாது. இப்பவாவது உங்களுக்கும் உங்க புள்ள சூர்யாவுக்கும் எல்லாம் புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த பொண்ணை நாம நம்பவே முடியாதுங்க. இந்தாங்க.
சுத்தத்தை பத்தி அவ அவ்வளவு பேசினாளே, ஆனா அவ மனசு அவ்வளவு சுத்தமா இல்லைங்க. இந்தாங்க, இத ஒரேடியா குடிச்சிருங்க, அப்பதான் இருமல் குறையும். கொடுங்க.
அது அது வந்து நான் மோகனுக்கு பணம்.
போதும். இதை என்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்கல்ல? ஏன் முதல்லயே சொல்ல? மறுபடியும் இன்னைக்கு நீங்க பேசாம இருந்ததுனால தான் இவ்வளோ தூரம் இந்த பிரச்சனை பெருசா இருக்கா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன பண்ற மீனா?
என்னங்க நீங்க வந்துட்டீங்களா?
ஏன் வரமாட்டேன்னு நினைச்சியா?
ஏன் நீங்க ஒரு மாதிரி பேசுறீங்க?
ஏன்னு கேட்டா என்ன அர்த்தம்? இந்த கடைக்கே நான் வரக்கூடாதுன்னு தான் நீ நினைக்கிற. நான் இல்லாதப்போ உன் இஷ்டப்படி என்னென்னமோ செஞ்சு என்னை அழிக்கணும்னு தானே நினைக்கிற.
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. எனக்கு தெரியுங்க, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு. நான் இப்படி எல்லாம் செஞ்சிருக்க கூடாதுங்க. ஆனா நான் வேற என்ன பண்றது?
எப்படி உன்னால இப்படி இப்படி ஒரு தப்ப செய்ய முடிஞ்சது? இதையெல்லாம் நீ தெரிஞ்சுதான் செஞ்சியா? இதை நீ தெரிஞ்சுதான் செஞ்சியா?
எனக்கு நான் பண்ணது பெரிய தப்பு தான். ஆனா இதை தவிர வேற வழி எனக்கு இல்லைங்க. அக்கா அப்பா பிரச்சனையை பெருசு பண்ணதுனால எனக்கு வேற வழி தெரியலங்க.
கடவுளே, என்னது இது? என் பொண்டாட்டியே என்ன நடுத்தரவு கொண்டு வந்துருவா போல இருக்க. 500 ரூபா நோட்டு 500 ரூபா நோட்டுன்னு எல்லாருக்கும் தூக்கி கொடுக்குற. இது என்ன உங்க ஒப்பம் கொடுத்ததா?
500 ரூபாய் நோட்டா?
இங்க பாரு, உனக்கு இந்த பணத்து மேல இருக்கிற பாசம் எப்ப இருந்து போச்சு? உனக்கு பணம்னா ரொம்ப பிடிக்கும்ல? இப்ப திடீர்னு என்னாச்சு உனக்கு?
இது எப்படிங்க கீழே விழுந்தது?
கல்லா பொட்டியில வைக்காம இதை கீழே போட்டது நீ தானே? முதல்ல நீ ஒரு விஷயத்த சொல்லு. இப்படி ஒவ்வொரு 500ஐயும் தொலைச்சா நான் எப்படி நல்லா இருப்பேன் சொல்லு?
என்னங்க பேசுறீங்க நீங்க? என்னென்னமோ பேசாதீங்க, சம்மந்தம் இல்லாம பேசக்கூடாதுங்க. ஒரு முறை நான் எங்கேயாவது போய் உங்களை கூட தொலைச்சிட்டு வரலாங்க. ஆனா இந்த பணத்தை மட்டும் நான் தொலைக்கவே மாட்டேங்க.
ஆமா, நீ தெரிஞ்ச ஒரு தப்பு செஞ்சுட்டேன்னு சொன்னியே, என்னது அது? ஆமா, இந்த அண்ணி எங்க நடுவுல வந்தாங்கன்னு எனக்கு புரியவே இல்லையே.
நான் என்ன செய்யறதுங்க? உங்களுக்கு தெரியும்ல, காலையில நம்ம வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தது. அது மூளையில ஏதோ ஒண்ணு இருக்கு, ஆனா வாயில இருந்து ஏதோ வருது. நான் உண்மையை சொல்றேங்க, இன்னைக்கு நடந்த லேப்டாப் விஷயத்தை பத்தி என்னால மறக்கவே முடியல. பணத்தை நான் எண்ணும் போது நோட்டு கூட கீழே விழுந்துருச்சு.
இங்க பாரு மீனா, நான் சொல்றத நீ இப்ப கவனமா கேட்டுக்க. பணத்தை எண்ணும் போது நீ எதை பத்தியும் யோசிக்க கூடாது. இந்த நோட்டை பத்தி மட்டும் கவனி, போதும். லட்சுமி தேவிங்கிற விஷயத்த மறக்காத. எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பணத்தை சம்பாதிக்கிறோம், நீ இப்படி கவனக்குறைவா இருந்தா எப்படி? அப்புறம் இது இன்னொருத்தவங்க கைக்கு போயிரும், புரியுதா? இந்த நோட்டை எல்லாம் ஒழுங்கா எண்ணுவி.
அதெல்லாம் சரிங்க, என் மேல கோவப்படாதீங்க. இந்த புடவையெல்லாம் நான் எடுத்து வச்சிடுறேன். ஆமா, நீங்க சொல்லவே இல்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன ஆச்சுங்க?
என்ன நடந்ததுன்னு சீக்கிரத்துல உனக்கே தெரிய வரும்.
அது எப்படிங்க?
ஏன்னா இப்ப ரொம்ப சீக்கிரத்துல ஃபோன் பண்ணவங்களோட கழுத்து நம்ம கைக்கு நிச்சயமா வந்துடும்.
கஸ்தூரி எங்க இருக்க? சீக்கிரமா சாப்பாடு எடுத்து வை, எனக்கு ரொம்ப பசிக்குது கஸ்தூரி. சந்தியா, நீயா?
மாமா, சாப்பிடறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்க சாப்பிடணும்ல. இந்தாங்க.
சந்தியா, கஸ்தூரி இல்லையா?
மாமா, கஸ்தூரி ஏதோ வேலை விஷயமா வெளியே போயிருக்கா. அப்புறம் அத்தை பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க சாப்பிடுங்க மாமா. இதுல ஏதாவது இல்லைன்னா நான் போய் உடனே எடுத்துட்டு வரேன். உங்களுக்கு ஊருக்கா வேணும்னா நான் எடுத்துட்டு வரேன் மாமா.
இல்ல வேண்டாம்மா, எனக்கு ஊறுகாயெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
அட கடவுளே, என்ன இது? உங்களால கொஞ்சம் கூட பொறுத்துக்க முடியாதா? நான் என்ன உங்களுக்கு 10 நாள் கழிச்சு வந்து சாப்பாடு போடுறேன்னா சொன்னேன்? பூஜையை முடிச்சிட்டு வந்து நான் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்திருப்பேன்ல. ஏன் இப்படி நீங்க கண்டவங்க பரிமாறி அதை சாப்பிடுறீங்க? இவ்வளவு வயசாயிடுச்சு உங்களுக்கு, கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவுன்றதே கிடையாதா? எப்பவுமே சாப்பாடு போடுறவங்க குணமும் சாப்பாட்டுல இருக்கும்னு சொல்வாங்க.
சரோஜா, இப்ப நான் இதை சாப்பிடவா சாப்பிட வேணாமா? எடுத்து வச்சிட்டேல்ல, அதோட மாத்திரை சாப்பிட்ட உடனே நான் சாப்பாடை சாப்பிட்டாகணும்.
அத்தை, அத்தை, இதுல உண்மையிலேயே மாமாவோட தப்பு எதுவுமே இல்ல. நானா தான் அவருக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தேன். அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரி நான் தப்பானவ இல்ல. என் கையில எடுத்து கொடுத்த சாப்பாடு கூட சாப்பிட வேண்டாம்னு சொல்லாதீங்க அத்தை. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. இனிமே நான் உங்ககிட்ட எந்த விஷயத்தையுமே மறைக்க மாட்டேன்.
வேண்டாமா சந்தியா, நீ எந்த கற்பனையும் பண்ணிக்க வேண்டாம். மன்னிப்பு, கோபம், இது எல்லாத்தையும் இந்த விஷயம் தாண்டிடுச்சு. இப்ப எப்படியாவது உறவை காப்பாத்தணுமா பிரியணுமான்ற நிலைமை வந்துடுச்சு. 15 நாளைக்கு நான் உனக்கு பரீட்சை வச்சிருந்தேன். அதுல 2 நாள் முடிஞ்சிருச்சு. இப்ப இன்னும் 13 நாள் தான் மிச்சம் இருக்கு. இந்த 13 நாள்ல படிப்பு விஷயத்துல இந்த மொத்த ஊர்லயும் 3வது இடத்துல வந்து பாஸ் பண்ண என்னோட மருமக சந்தியா வாழ்க்கையில நான் வச்ச பரீட்சையில பாஸ் ஆவாளா இல்ல ஃபெயில் ஆவாளான்னு தெரிஞ்சிடும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இங்க பாருங்க அண்ணா, இத பாலோட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும், ஆரோக்கியமாவும் இருக்கும்.
பார்த்தேன்
வாங்க சூர்யாண்ணா, அதுக்குள்ள சாப்பிட்டு வந்துட்டீங்களா?
அந்த கேசர் பர்ஃபி எடு.
சூர்யானா,
அங்க குலாப் ஜாமுன் இருக்கும் பாரு.
ஆ ஆ ம் அண்ணி ஆ ஆ ஆ சரி. ம்.
சோட்டோ, சம்சம் இருக்கும் பாரு, மஞ்சள் கலர்ல இருக்கும் பாரு. சோட்டோ, அதையும் எடு. லட்டு எடுறா. டேய், லட்டு கேட்டா என்ன கொண்டு வந்து கொடுக்குற? உன் கவனம் எங்க இருக்கு?
தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க ரொம்ப வேகமா கேட்டுட்டு இருந்தீங்களா, அதான் எது எதுன்னு எனக்கு புரியல, நான் மாத்தி கொடுத்துட்டேன். என்னங்க, கொஞ்ச நேரத்துக்கு இந்த கோவத்தெல்லாம் மறந்துடுறீங்களா? சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், வந்து சாப்பிடுங்க.
எனக்கு பசி இல்லை.
தம்பி, 4 சமோசா கொடுப்பா, அப்படியே சட்னியும் கொடுங்க.
ஆ
உங்க கடை சட்னி தான் ரொம்ப நல்லா இருக்கு.
சரிங்கண்ணா.
நீங்க
நீங்க வீட்டுக்கு போங்க சந்தியா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
இந்தாங்க.
10 ரூபா கொடுங்க. இன்னும் போலையா? நீங்க வீட்டுக்கு போங்க,
எனக்கு நல்லா தெரியுங்க, நான் இங்கேருந்து போனதுக்கு அப்புறம் கூட இந்த சாப்பாட்டை நீங்க சாப்பிட மாட்டீங்கன்னு. அதனால நீங்க சாப்பிட்டாதான் நான் இங்கிருந்து.
வீட்டுக்கு போங்க. நான் சாப்பிட்றேனா இல்லையாங்கிறத விட முக்கியமான விஷயம் இருக்கு, அதை நீங்க கவனிக்க மாட்டேங்கிறீங்களே. நீங்க பண்ற சின்ன சின்ன தப்புனால வீட்டுல பிரச்சனை பெருசாயிட்டே இருக்கு. சந்தியா, எனக்கு எந்த புது பழக்கத்தையும் ஆரம்பிக்காதீங்க.